சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் காவலர்கள் தாக்கியதால் தான் இருவரும் உயிரிழந்ததாக காவல் துணை கண்காணிப்பாளர் அனில்குமார் பரபரப்பு சாட்சியம் அளித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு அரங்கேறிய சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை நிகழ்வில் முக்கிய காவல் அதிகாரிகள் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கு நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. 104 பேரிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டு வரும் நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறை விசாரணை அதிகாரியாக இருந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அனில்குமார் இன்று சாட்சியம் அளித்தார். ஜெயராஜ், பென்னிக்ஸ் ஆகியோர் காவல் நிலையத்தில் காவலர்கள் தாக்கியதால் தான் உயிரிழந்ததாக அவர் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை தரப்பு விசாரணை அதிகாரியான விஜயகுமார் சின்ஹா வரும் 16ஆம் தேதி சாட்சியம் அளிக்க உள்ளார். இவரிடம் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வழக்கறிஞர்கள் குறுக்கு விசாரணை நடத்தவுள்ளனர். இந்த குறுக்கு விசாரணை முடிய 2 மாதங்கள் ஆகும் என கூறப்படுகிறது. அதன் பின்னர் 4 மாதங்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.